வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் sovereignty அப்படின்னா என்ன, அதோட மீனிங் என்ன, அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, அதோட டைப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இப்படி கற்பனை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு சிறிய அளவில் ஒரு லேண்ட் இருக்குது. அந்த லேண்டில் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நெற்பயிர் பயிரிட நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க. அப்போது நெற்பயிர் பயிரிடுறதுக்காக அதற்குண்டான ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது உங்கள் நிலத்துக்கும் அருகில் இருக்கிற இன்னொரு பக்கத்து இடத்துக்காரர் என்ன பண்ணுறாருன்னா வந்து இந்த இடத்துல நீங்கள் நெற்பயிர் பயிரிடக்கூடாது, அதுக்கு பதிலாக கரும்பு தான் பயிரிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த இடத்தோட ஓனர் வந்து நான் தான், எனக்கு தான் இங்கே என்ன பயிரிடணும் அப்படிங்கிற முடிவெடுக்கிற அந்த அதிகாரம் இருக்குது, அதனால் உங்கள் பேச்சை நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது இந்த பவர் உங்களுக்கு அந்த இடத்து மேலே இருக்கு இல்லையா, அந்த பவர் தான் நம்ம சாவரின் பவர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த வீடியோவில் உங்க தனிப்பட்ட நபருக்கு ஒரு பவர் இருக்கும் பொழுது அவங்க இடத்து மேலே அது சாதாரண பவராக இருக்குது. இதே ஒரு நாடு அப்படின்னு வந்தால் அதுக்கான பவர் தான் sovereignty. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம sovereignty அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். இது ஒரு நாட்டோட உச்ச அதிகாரத்தை குறிக்குது. அதாவது ஒரு நாடு தனக்குன்னு ஒரு சட்டத்தை உருவாக்குறதுக்கும் அதை மக்கள் மேலே செயல்படுத்துறதுக்கும் வேற எந்த ஒரு வெளிநாடுமே அந்த நாட்டு மேலே தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தாமல் இருக்கிறதுக்கான ஒரு சுதந்திரமான ஒரு அமைப்பை தான் வந்து இந்த sovereignty அப்படிங்கிறத குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட முக்கியமான அம்சங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நாட்டோட உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் உள்நாடு மற்றும் வெளிநாட்டு விவகாரங்களில் ஈடுபடுறதுக்கான ஒரு தனிப்பட்ட சுய ஆட்சியை குறிக்குது. இது ஒரு நாட்டுக்கு கண்டிப்பாக அடிப்படையான ஒரு அம்சமாக இருக்குது. அடுத்ததாக நம்ம இதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியா வந்து தனக்குன்னு ஒரு சட்டத்தை உருவாக்கி தேர்தலை நடத்துது, அதன் மூலமாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்குது, பிற நாடுகளில் தன்னோட உறவை வந்து வளர்க்குது, பேணி பாதுகாக்குது அப்படின்னு சொல்லலாம். இதன் அடிப்படை இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது என்னன்னா, இந்தியா வந்து ஒரு சாவரின் ஸ்டேட்டாக இருக்குது, ஒரு தனித்து இயங்கக்கூடிய ஒரு இறையாண்மையை கொண்ட ஒரு நாடாக இருக்குது. வேற எந்த ஒரு நாடுமே வந்து இந்தியாவுக்குள்ள வந்து தன்னோட ஆதிக்கத்தை செலுத்தலை. இதுக்கு சில கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்னு ஒன் பையா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கேரக்டர்ஸ் என்னன்னா சுப்ரீம் அத்தாரிட்டி, அதாவது உச்சபட்ச அதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு நாட்டோட Sovereignty அப்படிங்கிறது ஒரு நாட்டோட உச்சபட்ச அதிகாரத்தை குறிக்குது. எந்த ஒரு அமைப்புமோ ஒரு அரசியல் கட்சியோ வந்து அந்த சாவரின் பவரை வந்து மீற முடியாது, அந்த மாதிரி இருக்கு. உதாரணத்துக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது இந்திய நாட்டோட உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு sattam. மற்ற சட்டங்கள் எல்லாமே இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் கீழே தான் செயல்படும். அடுத்ததா பர்மனன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த sovereignty அப்படிங்கிறது நிரந்தரமா இருக்கும். அதாவது இப்போ இந்தியாவுக்கு ஒரு பிரசிடென்ட் இருக்காரு அப்படின்னா அவர் வந்து மாறுவார். ஆனால் அந்த பிரசிடென்ட் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து எப்பவுமே மாறாது, அது நிரந்தரமாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்தியாவுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு அப்படின்னா 5 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து அவங்க வந்து எலெக்ஷன் மூலமாக வந்து சேஞ்ச் ஆவாங்களே தவிர அந்த பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற அந்த போஸ்ட் வந்து மாறாது, அது பர்மனெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் sovereignty பவர் அப்படிங்கிறது என்றைக்குமே மாறாது. எவ்வளோ தலைவர்கள் வந்து அந்த நாட்டை வந்து ஆண்டாலுமே இந்த சாவரின் பவர் அப்படிங்கிறது வந்து ஒரே நிலைத்தன்மை கொண்டதாக இருக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னா அப்சல்யூட்னஸ். அப்சல்யூட்னஸ் அப்படிங்கிறது முழுமையாக இருக்கும். அதாவது எந்த ஒரு வேறு யாரோடவுமே வந்து அது பங்கிட்டுக்கிறாது. இப்போது சவுதி அரேபியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது UAE அப்படின்னு சொல்லுவாங்க. பல்வேறு சின்ன சின்ன இதை கொண்ட ஒரு அமைப்பு தான் அது. இதில் சவுதி அரேபியா மன்னர் வந்து அவர் வந்து முழுமையான அதிகாரத்தை வந்து அவர் கொண்டிருக்கிறாரு. வேற எந்த நாட்டோடவுமே அவர் அந்த அதிகாரத்தை வந்து பங்கிட்டு செய்யலை. சாவரின் பவர் அப்படிங்கிறது அப்சல்யூட்னஸ்ஸாக கண்டிப்பாக இருக்கணும். அடுத்த இதோட கேரக்டர்ஸ் என்ன அப்படின்னா தனித்தன்மை. அதாவது ஒரு நாட்டோட சாவரின் பவர் அப்படிங்கிறது அந்த நாட்டுக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கும். மற்ற நாடுகள் வந்து இதற்குள்ள வந்து தன்னோட பவரை வந்து செலுத்த முடியாது. உதாரணமாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தியாவோட உள்நாட்டு பிரச்சனைகளில் மற்ற நாடு எதுவுமே தலையிட முடியாது. அடுத்ததாக இதோட டைப்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். இதோட முக்கியமான ரெண்டு டைப்ஸ் என்ன அப்படின்னா internal sovereignty and external sovereignty. Internal sovereignty அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இந்தியா வந்து ஒரு சட்டத்தை இயற்றி அதை மக்கள் மேலே இம்ப்ளிமெண்ட் பண்ணுது, மக்களும் அந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்க இல்லையா, இதுதான் வந்து இன்டர்னல் sovereignty. உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா இப்போது இந்தியாவில் வந்து GST அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் வந்து வர்றதுக்கு முன்னாடி என்ன வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம GST வந்து நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்திய நாட்டில் இருக்கிற ஒருத்தவங்களும் ஒரு பொருள் வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுது GST நடைமுறைகளை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். இதுக்கு வந்து அந்த உச்சபட்ச அதிகாரம் அப்படிங்கிற அமைப்பின் கீழே நம்ம இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த இன்டர்னல் sovereignty. இது ஒரு நாட்டுக்கு உள்ள மட்டும்தான் செயல்படும். அடுத்ததா எக்ஸ்டர்னல் sovereignty. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து மற்ற நாடுகளோட ஒப்பந்தங்கள்ல ஈடுபடலாம். இப்போ ஒரு இந்தியா வந்து ரஷ்யா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டு அவங்களோட வாணிப தொடர்பு கொண்டுக்கலாம். அதுக்கு முழு பவருமே இந்தியாவுக்கு இருக்கு. வேற எந்த நாட்டுக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது.
அடுத்ததா லீகல் sovereignty அப்படின்னு சொல்லலாம். லீகல் சாவர்னிட்டியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நாட்டில் சட்டத்தை உருவாக்குறதுக்கும் திருத்துறதுக்கும் ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, அந்த அமைப்பை தான் இந்த லீகல் sovereignty அப்படின்னு சொல்லுவோம். அந்த அமைப்பு வந்து எதுக்கும் கீழேயுமே கட்டுப்பட்டதாக இருக்காது. உதாரணமாக இந்தியாவில் இந்தியன் பார்லிமெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்தியாவில் சட்டத்தை உருவாக்குறதுக்கும் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கும் அதுக்குள்ள சேஞ்சஸ் கொண்டு வர்றதுக்கும் இந்தியன் பார்லிமெண்ட் தான் ஒரு உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்ததாக பொலிட்டிக்கல் sovereignty. பொலிட்டிக்கல் சாவர்னிட்டியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்டில் இதை நம்ம பார்க்கணும். அதாவது இப்போது இந்தியாவில் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் அந்த போஸ்டிங்க்கும் பின்னாடி என்ன செயல்பாட்டுனால அவர் அங்கே வர்றாரு அப்படிங்கிறத குறிக்கிறது தான் பொலிட்டிக்கல் sovereignty. உதாரணமாக இப்போ பிரைம் மினிஸ்டர் இருக்கார் அப்படின்னா அவரை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அதுதான் குறிக்கிறது தான் வந்து இந்த பொலிட்டிக்கல் sovereignty. அடுத்ததா பாப்புலர் sovereignty அப்படின்னு சொல்லலாம். இது வந்து மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு, மக்கள் தான் உச்சபட்ச அதிகாரம் படைத்த நபர்கள் அப்படிங்கிறத குறிக்கிறது. உதாரணமா இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் ஒரு பிரைம் மினிஸ்டர் நம்ம தேர்ந்தெடுத்தாலும் அவரை வந்து தேர்ந்தெடுக்கிற உரிமை வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கு. இதுதான் வந்து பாப்புலர் சாவர்னிட்டிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதில் இருக்கிற ஸ்க்ரீனை நீங்கள் பாஸ் பண்ணி அதை நோட் பண்ணீங்கன்னா நான் என்ன சொல்ல வந்தேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. நிறையா sattam சம்மந்தப்பட்ட தமிழ் வீடியோஸ் வந்து உங்களுக்காக அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது. Thank you for வாட்சிங்.